தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்பட பெண்கள் என்ன செய்யணுங்க? இப்போ பெண்கள் வந்து வீட்டம்மா வீட்டில் பூஜை பண்ணுற அப்படிங்க, சாயந்தரங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் சாமி, அப்புறம் என்ன பண்ணுறது, பூஜை செஞ்சு போட்டு வந்துடணுங்கிறங்க அப்படின்னு சொல்லி போட்டு பூஜை அவசர அவசரமாக செஞ்சு போட்டுங்க. உடனே கதவை சாத்தி போட்டு போனீங்கன்னா அந்த அம்மனும் கூடயே அந்த அம்மாலும் வெளியே வந்துடுவாளுங்களாம்மா. அப்போ அந்த இறைவனாகப்பட்டதும் கூடயே வெளியே வந்துருங்க, வீட்டுக்குள்ளே இருக்காதுங்க. என்ன பண்ணால் ஆன காரியம் ஆகி போச்சுங்க, ஒன்றும் தப்பும் இல்லைங்க. ஒரு இருபது நிமிஷம் உக்காந்து போட்டு ஒரு தீபம் பொருத்துறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷமாக தான் அந்த தீபம் எரியணுங்க. வீடு வாசல் முன் வாசல் திறந்துருக்கணும், பின் வாசல் அடைச்சிருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்து போட்டு போனீங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. ஒன்றும் அந்த இருபது நிமிஷத்தில் ஒன்றும் ஆகி ஆகிட போகிறது இல்லைங்க. இப்போ டிராஃபிக்கில் போய் நின்றுக்கணும்னு நினச்சிக்கோங்களேன். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செய்யணுங்க, அவசர அவசரமாக செய்யக்கூடாது. ஒருத்தர் பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்ரீராம் ஜெயெல்லாம் எழுதுவாங்க, அது பாரு குடம்பு அடுப்பில் என்ன இருக்குது பாரு, ஆ ஒன்றும் கடைக்கு போயிடணும் வரலையா ஒன்றும், ஆ இவன் எங்கே போனோம்மா, அப்புறம் உட்காந்து எழுதுறதுங்க. அப்புறம் கொப்பா போயிட்டாரு இருக்கிறாரு பாரு, அப்புறம் உட்காந்து எழுதுறதுங்க. அப்புறம் இது ஒன்றும் புரோஜனம் இல்லைங்க, இது செய்யவே வேண்டாங்க. நீங்கள் ஒரு காரியம் பண்ணுறீங்கன்னா அந்த காரியத்தில் உங்கள் கவனம் இருக்கணுங்க. அதை விட்டு போட்டு நானும் எழுதுறேன், இப்போ என் புருஷனும் கச்சேரிக்கு போனான்ற மாதிரிங்க உட்காந்து போட்டு நானும் எழுதுறேன், எனக்கும் இப்போ பலனு கொடு இறைவா அப்படின்னா எப்படி இறைவன் பலன் கொடுப்பானுங்க சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு ஒன்றுமே ஆகலைங்க, ஒன்றுமே நடக்கலைங்க அப்படின்னு சாமி திட்டிக்கிறதுங்க. ஒரு காரியம் பண்ணுறேன்னா ஒழுக்கமாக பண்ணணுங்க, ஒழுங்காக பண்ணணுங்க. இல்லைன்னா பண்ண வேண்டாங்க, கடமைக்கு செய்ய வேண்டாங்க. ஆத்ம பூ பூர்வமான வழிபாடே இறைவன் எடுத்து பாருங்களாம்மா, புரியுதுங்களா? அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.